நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம விஜய் இருக்காங்கல்ல, விஜய் வந்து மாசமாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் வந்து வசமாக வந்து மாட்டிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம வீரா, அதுக்கடுத்து நம்ம மாறன் ரெண்டு பேருமே பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே. அப்போ வந்து நம்ம வீரா வந்து கேட்குறாங்க, ஏய் என்ன பிளான்டா வச்சுருக்கிற, ஃபங்க்ஷன் வேறு சீக்கிரம் வச்சுருவாங்க, அதுக்குள்ளே வந்து அந்த விஜய் வந்து மாசமாக இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கணும், சும்மா வாயால் சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, நம்ம வந்து கையில் வந்து ஒரு ஆதாரத்தோடு வச்சுட்டு சொன்னால் தான் எல்லாமே நம்புவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மாறன் வந்து ஒரு பிளான் போடுறாங்க. அதுக்கு அதுக்கு வந்து என்கிட்ட வந்து ஒரு பயங்கரமான பிளான் இருக்குது, சீ கூடிய சீக்கிரம் நீ பார்க்க தானே போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மறுநாளே வந்து நம்ம ஃபங்க்ஷன் நடக்க போது எல்லாருமே வந்து கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாறன் வந்து கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் உள்ள எல்லாருமே கிளம்புறாங்க. என்ன திடீர்னு வந்து நம்ம மேலே இவ்வளோ அக்கறைப்பட்டு இவன் வந்து எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம விஜய்க்கு வந்து பயங்கரமாக டவுட் வர ஆரம்பிச்சிருது. ஆனால் மாறன் வந்து அந்த இடத்துல தான் பயங்கரமான ட்விஸ்ட் ஒன்று வச்சுருக்காரு. எல்லாருமே போய்கிட்டு இருக்காங்க கோயிலுக்கு. போகிற வழியில் பார்த்துக்கிட்டோம்னா ஒரு இடத்துல நிப்பாட்டி அந்த இடத்துல வாங்க இளநீ குடிச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இளநீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம மாறன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு நாலஞ்சு பேரை வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க ஆட்டோவில் வர்ற மாதிரி. கரெக்டாக வந்து நம்ம விஜய் வந்து ரோட்டில் நின்று இளநீ குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது ரொம்பலாம் அடிக்க வேண்டாம், லேசாக வந்து அவளை டச் பண்ணால் போதும், அவள் கீழே விழுகிற மாதிரி பண்ணால் போதும், உடனே தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் வச்சு நம்ம செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிளான் போட்டிருக்காங்க. கரெக்டாக வந்து நம்ம விஜய் வந்து இளநீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் மாறன் வந்து நைஸாக ஃபோன் போடுறாங்க. இதுதான் சரியான நேரம், ஒழுங்காக வந்து கரெக்டாக வேலையை முடிங்கடா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அந்த இடத்துல இருந்து ரெண்டு மூணு பேர் வந்து ஆட்டோவில் வர்ற மாதிரி காட்டுறாங்க. விஜய் வந்து தனியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அவங்க மேலே மட்டும் லேசாக வந்து இடிச்சிடுறாங்க. இடித்த உடனேயுமே வந்து நம்ம விஜய் இருக்காங்களே அவங்க வந்து கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்தோடனே என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே பதறிடுறாங்க. விஜயோட அம்மா இருக்காங்களே அவங்க வந்து தூக்கி விட்றாங்க. உடனே நம்ம ராகவன் வந்து என்னாச்சு என்னாச்சு விஜய் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா எனக்கு ஒன்றும் இல்லை மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது ஒன்றும் இல்லையா, உடனடியாக வந்து ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணணும், இல்லைன்னா உள்ளே வந்து எலும்பு ஏதாவது உடஞ்சிருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ மாமா எனக்கு ஒன்றுமே இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜய் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, உடனே செக் பண்ணணும் விஜய், கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு உடனே காரில் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு வராங்க. இங்கே பார்த்தா விஜய்க்கு வந்து பிளான் எல்லாம் தெரிஞ்சு போகுது. ஆஹா இவங்க வந்து ஏதோ பயங்கரமாக ஒரு பிளான் போடுறாங்க, நம்மளோட இந்த திட்டத்தை வந்து முறியடிக்கிறதுக்கு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருது. இங்கிட்டு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ராமச்சந்திரன் கிட்ட வந்து நியூஸ் போயிருது. ராமச்சந்திரனும் ஹாஸ்பிட்டல் வந்துடுறாங்க. என்னாச்சு விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா வந்து லேசாக தான் இடிச்சாங்க, அது ஒன்றும் ஒன்றும் கிடையாது, அந்த உள்ள செக்கப் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டாக்டர்கிட்ட வந்து நம்ம மாறன் வந்து போய் பேசுகிறாங்க. போய் இவளுக்கு வந்து அடிபட்டதுக்கெல்லாம் செக் பண்ண வேண்டாம், நீங்கள் வந்து அவள் மாசமாக இருக்காளா இல்லையான்னு மட்டும் எனக்கு வந்து செக் பண்ணி ஒரு ரிப்போர்ட் மட்டும் கொடுத்துருங்க, உண்மையான ரிப்போர்ட் கொடுத்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாறன் வந்து சொல்லிடுறாங்க. உடனே டாக்டர் வந்து சரி சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்காங்க. உள்ளே வந்து டாக்டர் வந்து செக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க வந்து மாசமாக இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க செக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களுக்கு லேசாக வந்து கையில் அடிபட்ட மாதிரி ஒரு கெட்டை மட்டும் போட்டு விட்டுட்டு ஒன்றும் கிடையாது மேடம், ஃப்ரீயாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. இங்கிட்டு வந்து மாறன் வந்து போய் டாக்டர்கிட்ட கேட்குறாங்க. டாக்டர் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சாம்பிளெல்லாம் நாங்கள் எடுத்தாச்சு, ரிப்போர்ட்டில் என்ன வருதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு விஜய் கூப்பிட்டு எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே விஜய்க்கு வந்து ஒரே பயமாக இருக்குது. ஆஹா, இவங்க ஏதோ வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சு நம்மளை வச்சு ஏதோ செக் பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிடும், அதுக்குள்ளே எப்படியாவது தடுக்கணுமே, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தா அங்கிட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் சொல்லி ஃபங்க்ஷனெல்லாம் அரேஞ்ச் பண்ணி பயங்கரமாக ஃபங்க்ஷன் நடத்த ஆரம்பிச்சிடுறாங்க. விஜய்க்கு வந்து மனசே இல்லை. ஊரில் உள்ளவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து எல்லாருமே அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, ஆஹா நம்ம வந்து மாசமாக இல்லை, இப்போ வந்து ஃபங்க்ஷன் வேறு நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த நேரத்தில் வந்து எல்லாரும் முன்னாடி வந்து நம்ம மாசமாக இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு பயலுமே நம்மளை மதிக்க மாட்டான், அது மட்டும் இல்லாமல் நம்ம மேலே உள்ள நம்பிக்கையே வந்து போயிடும், இப்போ என்னடா பண்ணுறது, இந்த வீராவும் மாறனும் வேறு நம்ம மாசமாக இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக கங்கணம் கட்டிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா கண்மணி வந்து விஜய் கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே வா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு இங்கே பாரு, அந்த மாறன் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டான், அங்கே போய் நீ மாசமாக இருக்கிறியா இல்லையான்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டை வாங்கிட்டு நேராக இங்கே தான் வரப்போகிறான் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நியூஸை வந்து சொல்லிடுறாங்க. ஐயையோ அவன் அங்கே போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு மாறனை வந்து காட்டுறாங்க. மாறன் வந்து டாக்டர்கிட்ட வந்து என்னாச்சு டாக்டர், ரிப்போர்ட் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லையே, அந்த பொண்ணு மாசமாக இருக்கிறதுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லையே, அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு எதுக்கு உங்ககிட்ட பொய் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க கேட்டவொடனேயும் ஓ அப்படியா விஷயம், சரி டாக்டர் நான் பார்த்துக்கிறேன், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டை வாங்கிட்டு மாறன் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வர்ற வழியில் விஜய் வந்து கால் பண்ணுறாங்க. மாறன் வந்து உயிரோடைய இந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. உடனே அந்த ரவுடியை வந்து மாறன் வர்ற வழியை மறித்து மாறன் கூட வந்து சண்டை போடுற மாதிரி காட்டுறாங்க. மாறன் வந்து எல்லா ரவுடிகளையுமே அடித்து தும்சம் பண்ணிட்டு அந்த ஃபைல் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.